அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். தீராத நோய் தீர, மருத்துவ செலவு குறைய ஞாயிற்றுக்கிழமை வாராகி அம்மனுக்கு இந்த ஒரு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய தீராத நோய் தீரும், மருத்துவ செலவும் குறையும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்லுவார்கள். இன்றைய சூழ்நிலையில் ஒரு மனிதன் மருந்து மாத்திரை இல்லாமல் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வது என்பதே சிரமமான விஷயமாகிவிட்டது. வரக்கூடிய வருமானத்தில் பாதி மருத்துவ செலவு ஆகிறது. தீராத நோயை தீர்க்கவும் ஆரோக்கியமாக வாழவும் மருத்துவ செலவை குறைக்கவும் வாராகி அம்மன் வழிபாட்டை சுலபமான முறையில் வீட்டில் இருந்தபடியே எப்படி மேற்கொள்வது? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை கட்டாயம் ஞாயிற்றுக்கிழமை அன்றுதான் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். அப்படி இல்லை என்றால் ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அப்படியும் முடியவில்லை என்றால் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் இரவு ஒன்பது மணிக்குள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இந்த வழிபாட்டிற்கு வாராகி அம்மன் சிலை கட்டாயம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. வாராகி அம்மன் சிலை திருவுருவ படம் சில வீடுகளில் வைக்கக்கூடாது என்று சொல்லுவாங்க. பரவாயில்லை, பூஜை அறையை சுத்தம் செய்து கொள்ளுங்க. சுவாமி படங்களுக்கெல்லாம் பூக்களால் அலங்காரம் செய்து விடுங்க. ஒரு தாம்பூல தட்டை எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. அந்த தாம்பூல தட்டில் ஒரு கைப்பிடி பச்சரிசி நெல் போட்டு பரப்பிக் கொள்ளுங்க. அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி அதில் ஐந்து திரி போட வேண்டும். இப்போதெல்லாம் ஐந்து முகங்கள் வைத்த மண் அகல் விளக்குகள் கூட அழகாக கிடைக்கின்றது. அதை வாங்கி கூட இந்த வழிபாட்டிற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். பஞ்சமுக தேவி, பஞ்சமி தேவி, வாராகி தாய் என்பதால் இந்த ஐந்து திரி தீபம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் ஏற்றிய இந்த தீப சுடரை வாராகி தேவியாக நினைத்து கொள்ளுங்க. வாராகி தேவியை நீங்க உண்மையான பக்தியோடு அழைத்தால் நீங்கள் ஏற்றிய தீபத்தில் வாராகி தாய் வந்து அமர்ந்து கொள்வாள். வாராகி திருவுருவ படம் இல்லையே என்ற மனக்கவலை வேண்டாம். இந்த விளக்கிற்கு முன்பு நீங்கள் அமர்ந்து மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. இந்த விளக்கிற்கு மாதுளை பழங்களால் அர்ச்சனை செய்யலாம். அப்படி இல்லை என்றால் குங்கும அர்ச்சனை செய்யலாம். நூத்தி எட்டு முறை ஓம் வாராகி தேவியே போற்றி என்ற மந்திரத்தை உச்சரித்து அர்ச்சனையை நிறைவு செய்து கொள்ளுங்க.
அர்ச்சனை செய்த பழங்களை வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக சாப்பிடலாம். கூடவே இந்த பூஜையில் ஒரே ஒரு நெல்லிக்காயை நிவேதனமாக வைத்துவிட்டு அந்த நெல்லிக்காயை நோய்வாய்ப்பட்டவர்கள் யாரோ அவர்களிடம் கொடுத்து சாப்பிடச் சொல்லுங்க. மனம் உருகி உண்மையான அன்போடு வாராகி தாயிடம் நோய் நொடி தீர வேண்டும், மருத்துவ செலவு குறைய வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்தால் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலை அந்த தாய் வெகு சீக்கிரமே நிறைவேற்றி வைப்பாள். வாரந்தோறும் விடாமல் ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த பூஜையை செய்து வாருங்க. வாராகி தாயின் பாதங்களை பற்றி கொள்ளுங்கள். பூஜை நிறைவடைந்த பின்பு ஞாயிற்றுக்கிழமை இரவு மட்டும் அந்த தட்டில் இருக்கும் நெல் அப்படியே பூஜை அறையிலேயே இருக்கட்டும். தீபத்தில் எண்ணெய் தீர்ந்துவிட்டால் விளக்கை குளிர வைத்து விடுங்க. மறுநாள் காலை, அதாவது திங்கட்கிழமை காலை தட்டில் இருக்கும் நெல்லை எடுத்து காக்கை குருவிகளுக்கு இரையாக போட்டு விடுங்க. இந்த மாதிரி முழு நம்பிக்கையுடன் வாராகி தேவி வழிபாட்டை ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்பவங்க நோயில்லாத வளமான வாழ்க்கையை, ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். இந்த பரிகாரத்தை செய்யும்போது கட்டாயமாக ஞாயிற்றுக்கிழமை அசைவம் சாப்பிடக்கூடாது. வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு மன சுத்தம், உடல் சுத்தம், நம் வீடும் சுத்தமாக இருக்க வேண்டும். ஸோ தீராத நோய் தீர, அந்த நோயின் பாதிப்பு இன்னும் அதிகமாகாமல் இருக்க, மருத்துவ செலவு குறைய இந்த எளிமையான வழிபாட்டை ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்துட்டு வாங்க. நிச்சயமாக அந்த வாராகி அம்மன் உங்கள் வேண்டுதலுக்கு செவிசாய்த்து உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாள். கடவுள் ஏன் எனக்கு இந்த நோயை, தீராத நோயை கொடுத்து விட்டார் என்று புலம்புவதை விட அந்த வாராகி தாயிடம் மனமுருகி முழு நம்பிக்கையுடன் இந்த எளிய வழிபாட்டை செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வேண்டுதலுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.